அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பங்குனி உத்திரப்பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு பூஜை செய்தாலும் அதில் சில கருத்துக்களை வச்சு தான் செஞ்சுருப்பாங்க. ஸ்ரீராம நவமி வரும்போது அதாவது வடைப்பருப்பு, பானகம், நீர்மோர் இதெல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு ஒரு கிரமத்தை நமக்கு ஏற்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் உடல் சூட்டை தணிக்கின்ற பொருட்கள். ஸ்ரீராம நவமி வருவது அப்படின்றது வெயில் காலத்தில். அதனால் இது எல்லாம் நாம் வச்சுட்டு அதை நாம் சாப்பிடும்போது நம் உடம்பில் இருக்கின்ற உஷ்ணம் தணியும் அப்படின்றதுக்காகத்தான். அந்த மாதிரி பங்குனி உத்திரமும் வெயில் ஆரம்பம் ஆகின்ற நேரம். இந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பாலால் குளிர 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 அபிஷேகம் செய்து பார்த்தால் முருகப்பெருமானினுடைய பேரருள் கருணை நம் மேலே படும் அப்படின்னு இந்த பங்குனி உத்திரம் அப்போ பாலபிஷேகம் பிரசித்தியாக சொல்லப்படுகின்றது. முடிந்தால் பால் குடம் எடுங்க, அப்படி இல்லைன்னா பால் வாங்கிட்டு போயிட்டு அந்த குடத்தில் நீங்கள் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை கண்குளிர பார்த்து தரிசனம் செய்துவிட்டு வாங்க. பங்குனி உத்திரம் பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தெய்வ யானை முருகர் திருமணம், பார்வதி சிவன் திருமணம், ரங்கமன்னார் விஷ்ணுமூர்த்தி திருமணம், இந்த மாதிரி திருமணங்கள் நடந்த ஒரு அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திரம். அதனால் திருமணம் ஆகாதவர்கள் திருமணத்தை கண்டுகளித்தால் அவர்களுக்கு திருமணம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் திருமண வயதில் இருந்து திருமணம் கைகூடி திருமணம் செய்வதற்கு பொருள் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு சின்ன தாலி வாங்கி தருவதோ, அவர்களுக்கு கூரப்புடவை வாங்குவதற்கு உண்டான பணத்தை தருவதோ, இது எல்லாம் கூட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரத்தை சீக்கிரமாக பெற்றுத்தரும். பங்குனி உத்திரம் அன்று இந்த மாதிரி கூட நாம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடைபெறும். இந்த பங்குனி உத்திரம் என்றைய தினம் வருது அப்படின்றது ஒரு குழப்பமான நிலையில் இருக்கு. 24ஆம் தேதியும் பங்குனி உத்திரத்தை நாம் கொண்டாடலாம். 25ஆம் தேதியும் பங்குனி உத்திரத்தை கொண்டாடலாம். உங்கள் ஊர் கோவில்களில் என்றைய தினமோ அன்றைய தினத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்துக்கங்க. இல்லை நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் 25ஆம் தேதி பங்குனி உத்திரத்தை கொண்டாடலாம். எந்த தவறும் கிடையாது. எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வ சன்னிதானத்திற்கு பங்குனி உத்திரம் அன்று நாம் செல்லலாம். ஒரு நாள் வந்தாலே அந்த நாள் முடியறதுக்குள்ளே பூஜைகளெல்லாம் செஞ்சிடணும் அப்படின்னு நாம் நினைப்போம். 2 நாள் வந்திருக்கு. அதனால் கோவில்களுக்கு போவது, வீட்டில் பூஜை செய்வது, இப்படி 2 நாள் கிடைச்சிருக்கு. ரொம்ப அதிர்ஷ்டம் இல்லையா நமக்கு? அதனால் 2 நாள் கிடைச்சதுனால ஒரு நாள் பெருமாள் கோவிலுக்கு போங்க, ஒரு நாள் சிவன் கோவிலுக்கு போங்க, முருகர் கோவிலுக்கு போங்க. தெய்வங்களை மனம் குளிர கண்களால் பார்த்து பார்த்து பேரானந்த பரவச நிலையை நாம் அடையலாம். எப்படி ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகப்பெருமானினுடைய வேல் இருந்தாலோ விக்கிரகம் இருந்தாலோ பாலால், பன்னீரால், விபூதியால் அபிஷேகம் செய்து நல்லா காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமத்தினால் அலங்காரம் செஞ்சுட்டு வெண்மையான மலர்களை வந்து சூட்டி வழிபாடு செய்யலாம். வெண்மையான மலர்கள் இல்லை அப்படின்னா எந்த மலர் கிடைக்குதோ அதை வச்சு நாம் அலங்காரம் செய்யலாம். செஞ்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு எளிமையான உபவாசத்தை வந்து இருங்க. காலையில் எதுவும் சாப்பிடாதீங்க. மதியம் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காத உணவை வந்து சாப்பிடுங்க. மாலை ஏதாவது இரவு நேரத்தில் டிஃபன் வந்து எடுத்துக்கங்க. இந்த மாதிரி எளிமையான ஒரு பொழுது இருந்தாலே போதுமானது. வீட்டில் இருக்கின்ற விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு பூஜையை வந்து நாம் செய்யலாம். கோவிலுக்கு சென்று அங்கு போயிட்டு வந்து தெய்வங்களை தரிசனம் செய்துவிட்டு வருவது சிறப்பு. சிவன் கோவில், முருகர் கோவில், பெருமாள் கோவில், லக்ஷ்மி கோவில், இப்படியாக தெய்வங்களை வந்து அன்றைய தினம் தரிசனம் செய்துவிட்டு வருவது கூட சிறப்பு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேல் குத்துவது அந்த மாதிரியான அதாவது வேண்டுதல்கள் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றுங்கள். சிலர் வந்து இந்த பங்குனி உத்திரம் அன்று ஆறுபடை வீடுகளுக்கு போவாங்க, திருச்செந்தூருக்கு குறிப்பாக போவாங்க. அப்படி யாரெல்லாம் திருச்செந்தூருக்கு போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் வைக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு இனிப்பை நைவேத்தியமாக வைப்பது ரொம்பவே சிறந்தது. உங்களால் என்ன முடியுமோ அந்த இனிப்பை வந்து நைவேத்தியமாக வையுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்து முடித்த பிறகு மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. கந்த சஷ்டி கவச்சம், கந்த குரு கவச்சம், கந்தரையினுடைய போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. மனதார இந்த 108 போற்றிகள் சொல்லி நாம் அர்ச்சனை செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்கள் தோஷங்கள் இருந்தால் நீங்குமாம். எதனால் அப்படின்னு கேட்டால் இந்த 108 அப்படின்றது வந்து 12 ராசிகள், அடுத்து 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களும் 12 ராசிக்குள் அடங்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 4 பாதங்கள் உண்டு. அப்போது 27 × 4 இதை பெருக்கினோம் அப்படின்னா 108 வரும். அப்போ இந்த 108 போற்றிகளாலேயோ அஷ்டோத்திரத்தினாலேயோ தெய்வங்களை பூஜை செய்யும்போது நாம் எந்த ராசிக்காரராக இருந்தாலும், எந்த நட்சத்திரக்காராக இருந்தாலும், எந்த பாதத்தில் இருந்தாலும் அந்த கிரக தோஷங்கள் என்பது இந்த அஷ்டோத்திரம் சொல்லி நாம் தெய்வங்களுக்கு பூஜை செய்யும்போது நமக்கு அந்த கிரக தோஷங்கள் நீங்கி சாந்தி என்பது உண்டாகும். அதனால் நான் வந்து எந்த பூஜை சொன்னாலும் உங்களுக்கு 108 அஷ்டோத்திரமோ போற்றிகளையோ படித்து பூஜை செய்யுங்க அப்படின்னு பல வீடியோக்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதற்கான காரணம் வந்து இதுதான். அதனால் 108 போற்றிகள் அல்லது வந்து அஷ்டோத்திரங்கள் சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. அப்போ நாம் என்ன செய்வோம், இந்த மலர்கள் 108 வேணும்னு சொல்லிட்டு அதற்காக பிரயத்தனம் செய்து 108 மலர்களை சேகரித்து 108 அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யும்போது செய்து முடித்த பிறகு உங்களுடைய மனதில் வந்து ஒரு திருப்தி ஏற்படும் பார்த்தீங்களா, அதுதான் பூஜையினுடைய சக்ஸஸ். அதனால் இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு ஒரு எளிமையான அபிஷேகம், ஒரு எளிமையான வந்து அஷ்டோத்திரம், ஒரு எளிமையான உபவாச வழிபாடு, ஒரு எளிமையான தெய்வ தரிசனம், இதை செய்தாலே பங்குனி உத்திரத்தினுடைய முழுமையான பலன்கள் நமக்கு வந்து சேரும். பௌர்ணமிகளில் நாம் எந்த பூஜை செய்தாலும் அந்த பூஜை வந்து நமக்கு அக்ஷய பலனை தரும். அந்த விதத்தில் இந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்து பாருங்கள். அது உங்களுக்கு வந்து வற்றாத செல்வ வளத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் மன நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த பங்குனி உத்திரம் அன்று ரொம்ப எளிமையான விதத்தில் பூஜையை சொல்லியிருக்கிறேன். இந்த 108 அப்படின்ற எண்ணை மறக்காமல் மலர்கள் சேகரித்து, எந்த மலர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மலர்கள் கிடைக்கல அப்படின்னா பத்திரத்தினால அர்ச்சனை செய்யலாம், துளசியால் செய்யலாம், வில்வத்தினால் அர்ச்சனை செய்யலாம். முருகப்பெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வாங்க. அதனால் வில்வமோ துளசியோ மருவமோ மறிக்கொழுந்தோ இந்த மாதிரி வாசனை வருகின்ற பத்திரங்களால் அர்ச்சனை செய்யலாம். பூக்கள் தான் செய்யணும்னு கிடையாது. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய செடிகளில் இருக்கக்கூடிய இலைகளை பறித்து கூட நம்ம செய்யலாம். எது எப்படியாக இருந்தாலும் பக்தி தான் முக்கியமானது. அதனால் பக்தியோடு இந்த போற்றிகளை வந்து செஞ்சு முருகப்பெருமானுக்கு எளிமையாக நைவேத்தியம் வையுங்க. உங்களுடைய கோரிக்கைகளை வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றுவார், அதில் சந்தேகம் கிடையாது. இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய Advaita 786ல் நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.